அனைவருக்கும் வணக்கம். சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி இன்றைய நாட்கள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் நாளை முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடைகளுக்கு வரக்கூடிய ஜனவரி மாதம் மூன்றாம் தேதியும் பத்தாம் தேதியும் அனைத்து ரேஷன் கடைகள் திறக்கப்பட வேண்டும் என தற்போது கூட்டுறவுத்துறை முக்கிய உத்தரவு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை தமிழர் சிறப்பாக கொண்டாடப்படும் விதமாக அனைத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி குடும்பங்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கடை கரும்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த பொங்கல் தொகுப்பு நியாய விலை கடைகள் மூலமாக அனைத்து மக்களுக்கும் கொடுக்கப்பட உள்ளது. குறிப்பாக நாளை நாட்கள் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் குறிப்பாக அவரவர் வீடு சென்று டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அந்த டோக்கன்களில் நீங்கள் எந்த தேதிகளில் எந்த நாட்களில் நீங்கள் வந்து உங்களுக்கான இலவச பொருட்கள் ரேஷன் கடை வாயிலாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அந்த டோக்கன்களை கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் அந்த டோக்கன்களை பெற்றுக்கொண்ட பிறகு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ரேஷன் கடைக்கு சென்று ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழுகடை கரும்பு மற்றும் வேஷ்டி சேலை உள்ளிட்ட அனைத்து இலவச பொருட்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று வரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதியும் பத்தாம் தேதியும் அனைத்து ரேஷன் கடைகள் கண்டிப்பாக செயல்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த தினங்கள் வீடு ஈடு செய்யும் விதமாக, அதாவது விடுமுறை நாட்களை ஈடு செய்யும் விதமாக வரக்கூடிய ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதியும் ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியும் அன்றைய நாட்கள் அனைத்து நியாய விலைக் கடைகள் செயல்படாதென தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் அனைத்து மகளிருக்கும் வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டன தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதன்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரொக்க பணமாக மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படுவார்கள் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.